எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்கும் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டபிள்யூ நடத்துனாங்க. இந்த மேட்சோடைய ரிசல்ட் மேக்ஸிமம் ஆஃப் the ஃபேன்ஸுக்கு தெரியும். இது கோல்டுபர்க்குடைய கடைசி மேட்ச் அப்படிங்கிறதுனால கோல்டுபர்க் தோக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. எஸ், அதுதான் நடந்திருக்குது. நம்ம கோல்டுபர்க் இன்னைக்கு தோத்துட்டாரு. தோத்ததுக்கு அப்புறமா எமோஷ்னலாக ஒரு சின்ன ஸ்பீச் பேசியிருக்காரு. கோல்டுபர்க் இன்னைக்கு குந்தர்கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா பேசின ஸ்பீச் என்ன அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மைக்கேல் கோல் கேட்குறாரு, உங்கள் சொந்த ஊரில் கடைசி மேட்சை வந்து முடிச்சிருக்கிறீங்க, இந்த அனுபவம் எப்படி இருக்குது? என்னுடைய சொந்த ஊர் கார்ஜியாவில் வந்து நான் இன்னைக்கு என்னுடைய கடைசி மேட்சை விளையாடி இருக்கிறேன். ஆனால் நான் உங்கள் முன்னாடி நான் ஒரு சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி உங்கள் முன்னாடி ஒரு வெற்றியோடு போகலாம்னு நினச்சேன். I am sorry, என்னை அப்பாலஜி பண்ணிக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து வெற்றியை பெற முடியலை, பட் இருந்தாலும் உங்கள் மக்களுடைய வெற்றி எனக்கு எப்போவுமே அதிகமாக இருக்கும். இது என்னுடைய ரிட்டையர்மெண்ட் மேட்ச். இதுக்கப்புறமா நான் அந்த ரிங்கில் இறங்கி சண்டை போட போகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி நான் தோற்று போயிருக்கலாம். ஆனால் உங்கள் மத்தியில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுடைய ஆதரவு இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக மன அளவில் தோக்க மாட்டேன். நன்றி அப்படிங்கிற மாதிரி கோல்டுபர்க் இன்னைக்கு குந்தர்கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காரு.